Can start.
Yeah, ready?
ரெடியா? அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்கே ரெசிடென்சி ஹோட்டல் கோவையில் வந்து மே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் நடைபெறுவது கோகிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன். பல மாநிலத்திலிருந்து பல வகையான ப்ராடக்ட்ஸு, ஜென்ட்ஸ், கிட்ஸு, லேடிஸ் எல்லாருக்குமே இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி அக்ஷயா திருத்தியா. ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட jewel one number one jewellery Asia லெவலில் இருக்கிறாங்க. அவங்க இங்கே ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பல மாநிலத்திலேருந்து நீங்கள் எங்கேயுமே போண்டாம், எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை மூணு நாள், Friday, Saturday, Sunday, Residency Hotel, May ten,
இன்னைக்கு ஹீனா ராகுல் அவங்களுடைய கோகாம் ஓட forty sixth edition வந்து ரெசிடென்சி ஹோட்டலில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஹானர் பண்ணி நாங்கள் இனாகுரேட் பண்ணுறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஹீனா ராகுல் அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவங்களோட பழக்கம் வழக்கம் எனக்கு இருக்குது. A very good communicator communicated people-ஐ வச்சு அழகாக இதை கொண்டு போயிட்டுருக்காங்க. Thank you to Heena ராகுல். இந்த விழா இனிதே வெற்றி பெற நாங்கள் அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். Geetha Jayasekar, Lions Club of Lions Club Governor, Missus of Lions Club Governor. Thank you to all.
eleven twelve. வணக்கம்.
ஹாய், நான் ஸ்வாதி தர்மலிங்கம் ஃப்ரம் coimbatore. கோக்லாம்ங்கிறது coimbatore பீப்புளுக்கு புதுசு கிடையாது. Everyone knew about it. எங்களுக்கும் ரொம்ப நாளாக தெரியும். And Heena like such a wonderful friend. அவங்க ரொம்ப நாளாக அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Much needed to Coimbatore actually. So luckily நம்ம இன்னைக்கு, நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு மூணு நாளும் Friday, Saturday and Sunday we have this in Residency. So எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. Like you won't get disappointed because everything they have, like all over India they have been here. Nearly fifty stalls இருக்குது. So come and happy shopping to everyone.